அந்த காபிர்களுக்கு உதாரணம் என்னவென்றால், ஒரு ஆடு மாடு மேய்ப்பவனின் கூப்பாட்டையும் கூச்சலையும் தவிர வேறெதையும் கேட்டு அறிய இயலாதவை கால்நடை போன்றவர்கள்.
என்னவென்றால், ஒரு தவிர இயலாதவை கொண்டவர்கள்
அவர்கள் செவிடர்களாகவும் ஊமையர்களாகவும் குருடர்களாகவும் இருக்கின்றனர்.
ஊமையர்களாகவும் இருக்கின்றனர்.
அவர்கள் எந்த நற்போதனையையும் உணர்ந்து கொள்ள மாட்டார்கள்.
மாட்டார்கள்.
நம்பிக்கை கொண்டவர்களே, நாம் உங்களுக்கு அளித்துள்ளவற்றில் தூய்மையானவற்றையே அருந்துங்கள்.
அவர்களே, உள்ளவற்றை அருந்துங்கள்.
நீங்கள் அல்லாஹுவையே வணங்குபவர்களாக இருப்பீர்களாயின் அல்லாஹுவுக்கு நன்றி செலுத்தி வாருங்கள்.
வாருங்கள்.
நீங்கள் சாப்பிட அனுமதிக்கப்படாதவை தானாக செத்ததும் இரத்தமும் பன்றியின் மாமிசமும் அறுக்கும் போது அல்லாஹ் அல்லாத பெயர் சொல்லப்பட்டதும் ஆகியவைதாம்.
படாதவை செத்ததும் ரத்தமும் மாமிசமும் ஆகியவைதாம்.
ஆனால் எவரேனும் தம் சுய விருப்பமின்றி பாவம் செய்யாத நிலையில் வரம்பு மீறாமல் இவற்றை உண்ண நிர்பந்திக்கப்பட்டால் அவர் மீது குற்றமில்லை.
ஆனால் விருப்பமின்றி நிலையில் மீறாமல் குற்றமில்லை.
நிச்சயமாக அல்லாஹ் கருணை மிக்கோனும் அளவிலா அன்புடையோனுமாக இருக்கின்றான்.
அல்லாஹ் மிக்கோனும் இருக்கின்றான்.
புண்ணியம் என்பது உங்கள் முகங்களை கிழக்கிலோ மேற்கிலோ திருப்பிக் கொள்வதில் இல்லை.
என்பது இல்லை.
ஆனால் புண்ணியம் என்பது அல்லாஹுவின் மீதும் இறுதி தீர்ப்பு நாளின் மீதும் மலக்குகள் மீதும் வேதத்தின் மீதும் நபிமார்கள் மீதும் ஈமான் கொள்ளுதல்.
ஆனால் என்பது அல்லாஹ்வின் மீதும் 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 ஈமான் கொள்ளுதல்.
தன் பொருளை இறைவன் மேலுள்ள நேசத்தின் காரணமாக பந்துக்களுக்கும் அனாதைகளுக்கும் மிஸ்கீன் ஏழைகளுக்கும் வழிப்போக்கர்களுக்கும் யாசிப்போருக்கும் அடிமைகள் கடனாளிகள் போன்றோரின் மீட்புக்காகவும் செலவு செய்தல்.
காரணமாக பந்துக்களுக்கும் அனாதைகளுக்கும் ஏழைகளுக்கும் போக்கர்களுக்கும் போருக்கும் அடிமைகள் செலவு செய்தல்.
இன்னும் தொழுகையை ஒழுங்காக கடைபிடித்து முறையாக ஜகாத் கொடுத்து வருதல், இவையே புண்ணியமாகும்.
இன்னும் கடைபிடித்து முறையாக கொடுத்து வருதல் புண்ணியமாகும்.
இன்னும் தாம் வாக்களித்தால் தம் வாக்குறுதிகளை நிறைவேற்றுவோரும் வறுமை இழப்பு போன்ற துன்பத்திலும் நோய் நொடிகள் போன்றவற்றின் கஷ்டத்திலும் யுத்த சமயத்திலும் உறுதியுடனும் பொறுமையுடனும் இருப்போரும் தான் நன்னறியாளர்கள்.
இன்னும் நிறைவேற்றுவோரும் வறுமை துன்பத்திலும் கஷ்டத்திலும் சமயத்திலும் உறுதியுடனும் தான் அறியாளர்கள்.
இன்னும் அவர்கள்தாம் பயபக்தி உடையவர்கள்.
இன்னும் அவர்கள்தாம் உடையவர்கள்.
ஈமான் கொண்டோரே, கொலைக்காக பழி தீர்ப்பது உங்கள் மீது விதிக்கப்பட்டுள்ளது.
கொண்டோரே, விதிக்கப்பட்டுள்ளது.
சுதந்திரமுடையவனுக்கு சுதந்திரமுடையவன், அடிமைக்கு அடிமை, பெண்ணுக்கு பெண்.
உடையவனுக்கு உடையவன், அடிமை, பெண் பெண் பெண்.
இருப்பினும் கொலையாளிக்கு கொலையுண்டவனின் சகோதர பாத்தியஸ்தர்களால் ஏதும் மன்னிக்கப்பட்டால் வழக்கமான முறையை பின்பற்றி இதற்காக நிர்ணயிக்கப்பெறும் நஷ்ட ஈட்டை கொலை செய்தவன் பெருந்தன்மையுடனும் நன்றி அறிதலுடனும் செலுத்திவிடல் வேண்டும்.
இருப்பினும் மன்னிக்கப்பட்டால் பின்பற்றி ஈட்டை தன்மையுடனும்
இது உங்கள் ரப்பிடம் இருந்து கிடைத்த சலுகையும் கிருபையும் ஆகும்.
இது சலுகை ஆகும்.
ஆகவே இதன் பிறகு உங்களில் யார் வரம்பு மீறுகிறாரோ அவருக்கு கடுமையான வேதனை உண்டு.
ஆகவே யார் மீறுகிறார் அவர் வேதனை உண்டு.
நல்லறிவாளர்களே, கொலைக்கு பழிதீர்க்கும் இவ்விதியின் மூலமாக உங்களுக்கு வாழ்வு உண்டு.
அறிவாளர்களே, மூலமாக வாழ்வு உண்டு.
இத்தகைய குற்றங்கள் பெருகாமல் நீங்கள் உங்களை தீமைகளில் நின்றும் காத்துக் கொள்ளலாம்.
கொள்ளலாம்.
உங்களில் எவருக்கு மரணம் நெருங்கி விடுகிறதோ அவர் ஏதேனும் பொருள் விட்டுச் செல்பவராக இருப்பின் அவர் தம் பெற்றோருக்கும் பந்துக்களுக்கும் முறைப்படி வசிய்யத் மரண சாசனம் செய்வது விதியாக்கப்பட்டிருக்கிறது.
எவருக்கு விடுகிறதோ இருப்பின் அவர் பெற்றோருக்கு படைப்படி இருக்கிறது.
இதை நியாயமான முறையில் நிறைவேற்றுவது பயபக்தி உடையோர் மீது கடமையாகும்.
நிறைவேற்றுவது கடமை.